வெள்ளம் வந்தால் ரொம்ப தக்லீஃபாக இருக்குது. எங்கள் வீடெல்லாம் தகர வீடு. வெள்ளம் வந்தால் வீடு ரொம்புது. எல்லா இடம் ஏரியாவில் பார்க்குறோம், நல்லா செஞ்சுருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னால் மட்டும் அப்படியே சும்மா அப்படியே விட்டுட்டாங்க. அப்போ நாங்கள் ஓட்டு போட்டு என்ன புண்ணியம் சொல்லுங்கள்? நாங்கள் ஓட்டு போடுறதுல எங்களுக்கு வந்து ஒரு நல்ல உதவி கிடைக்கும், நல்லது கிடைக்கும் தான் நாங்கள் ஓட்டு போடுறோம். அதே எங்களுக்கு வந்து பின்னாடி ஆள் இல்லை கேட்குறதுக்கு, போகிறதுக்கு, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
இல்ல, 25 வருஷமா நீங்க வெளியாளுக்கு தானே ஓட்டு போடுறீங்க. சொந்த நம்ம ஏரியால
அப்படின்னா எல்லாருக்கும் இப்போ நாங்கள் இப்போ இன்னருக்குன்னு போடுறதில்ல. எது எங்கள் மனசாட்சிக்கு யார் வந்தால் நல்லது செய்வாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் போடுறோம். இப்போ நீ வந்தாலும் எங்களுக்கு ஃபுல்லாக எங்களுக்கு ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. பொது மக்களுக்கு என்ன செய்யணுமோ செய்வாங்கன்ற ஒரு மனம், இது இவங்க வந்தால் நல்லது செய்வாங்க அப்படின்னு நாங்கள் செய்கிறோம்.
அடிப்படை அடிப்படை.
ஆனால் பின்னாடி போய் பாருங்கள், எதுவுமே செய்யலை. ஆனால் செஞ்ச மாரி ஃபார்மேட் பண்ணிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான்.
இந்த எலெக்ஷனுக்கு 10 நாள் தான் இருக்கு, இப்பதான் வேலையை ஆரம்பிக்கிறாங்க.
அந்த வேலை ஆரம்பிச்சு என்ன பண்ண, எங்கள் ஏரியாவுக்கு வந்தால் எதுவுமே செய்யறதில்ல. பின்னாடி பாருங்கள், நாங்கள் போய் சொன்னால் கூட எல்லா இடத்துலையும் பாருங்கள், 10 வருஷம் ஆனாலும் இடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் எங்கள் பின்னாடி வந்தாக்கா அந்த ஒன்றுமே கண்டுக்கிறது இல்லை.